தமிழ்நாடு கேடரே இருக்கக்கூடாதுன்னு பரவாயில்ல, தமிழ்நாடு நேட்டிவா இருக்கக்கூடிய அதிகாரி இருக்கக்கூடாது, இந்தியா முழுக்க கூடிய எந்த அதிகாரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா ஏதோ ஒண்ணு இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குல்ல. இந்த அரசியல் பாஜகவினுடைய அரசியல் அப்படிங்கிற சந்தேகம் எழுது. உச்ச நீதிமன்றத்தில் நம்ம அரசியல் இருக்கதா பார்க்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒரிசா ஒரிசால தேர்தல் வருது. அந்த தேர்தலில் கார்த்திகேய பாண்டியனுங்கிற ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அவர் வந்து ஒரிசாவுடைய முதலமைச்சருக்கு உதவியாளராக இருக்காரு. அவர் அங்கு கோல வச்சுறாரு, ஒரு அதிகாரியா இருக்காரு என்பதனாலேயே தமிழ்நாட்டை சார்ந்த கார்த்திகேய பாண்டியன் கீழே நீங்க அடிமையா போறீங்களா ஒரிசா மக்களே என்று கார்த்திகேய பாண்டியன்கிற ஒரு தமிழரை முன் வச்சு, ஒரு தமிழ் அதிகாரியை ஒரு நேர்மையா படிச்சு ஒரு சாதாரண மதுரையிலிருந்து ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி போய் அங்க அதிகாரியா இருந்து ஒட்டுமொத்தமான ஒரிசாவோட முன்னேற்றத்துக்கும் பாடுபட்ட ஒரு அதிகாரியை அவன் தமிழன் என்பதனாலேயே ஒரு தமிழ் அதிகாரி கீழே ஒரு தமிழன் கீழே நீ அடிமையா போறீங்களான்னு சொல்லி ஒரிசா மக்கள்கிட்ட முன்னிறுத்தி இவர் ஜெயிச்சார்னா இவர் முதலமைச்சர் ஆயிடுவாரு, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய கருவூலத்தை பூரா தமிழ்நாட்டு கடத்தி போறேன்னு சொல்லி அவரை பேண்ட் வேட்டி சட்டை கட்டி ஒரு வடையை திங்கிற மாதிரி அப்படி மீம்ஸ் எல்லாம் போட்டு ட்ரோல் வீடியோ எல்லாம் போட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ் இன விரோதத்தை முன்வைத்து தேர்தலில் பாஜக ஜெயிச்சிச்சு. இப்ப அதே மாதிரி ஒரு விரோதத்தை இந்தியா முழுக்க கட்டமைப்பிற்கு தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் எல்லோருமே அரசாங்கத்திற்கோ இல்ல எதுக்கோ தான் அவங்க ஆதரவா இருப்பாங்க, அவங்க உண்மையை வெளிக்கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னா.